வணக்கம் தலைமையிலே. இறுதி கட்ட போருக்கு, இறுதி கட்ட இராணுவ நடவடிக்கைக்கு இஸ்ரேல் இராணுவம், இஸ்ரேல் அரசாங்கம் தயாராகிவிட்டார்கள். இனி நடப்பது இறுதி கட்ட போர். எங்களுக்கும் ஹமாஸ் என்ற பயங்கரவாத பேடி கும்பலுக்கும் நடப்பது இறுதி கட்ட போர். முற்றாக ஒரு ஹமாஸ் பேடி இல்லாதபடி நாங்கள் ஒழித்து விடுவோம் சொல்லி போருக்கு தயாராகிவிட்டாங்க. இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மந்திரி சபை நேற்று ஒட்டுமொத்தமாக இரவில் நடந்த அந்த கூட்டத்தில் அதில் இருந்தவர்கள் அனைவரும் அதற்கு வாக்களித்து சண்டையை நம்ம ஆரம்பிக்கலாம், இறுதிக்கட்ட சண்டையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி தயாராக இருக்காங்க. இது நாள் வரைக்கும் நான் வந்து இந்த போரில் வந்து ஒவ்வொரு புகைப்படமும் இணைச்சிட்டு இருப்பேன். இந்த போர் இப்போ நடந்த இடத்துல ஒரு ஒரு உண்மையான புகைப்படங்களை, இந்த நடக்கப் போகின்ற போருக்கான புகைப்படம் எதுவுமே நமக்கு தேவையில்லை. நடக்கப் போகின்ற போர் முறை நாம் ஒவ்வொருவரும் அனுபவித்தது, குறிப்பாக தமிழ் மக்கள், அதுவும் என்னை போல ஈழப் போராட்டத்தை என்னை போல உலகத்தில் யாருமே நேசித்திருக்க மாட்டாங்க, ஆதரித்து பேசியிருக்க மாட்டாங்க. என்னை போன்றவர்களுக்கு, தமிழ் மக்களுக்கு, ஈழப் போராட்டத்தை பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு, ஈழத்தமிழ் இரத்த உறவுகளுக்கு, புலம் பெயர்ந்த தமிழருக்கு, இவர்களுக்கு எல்லாமே எந்தவித புகைப்படமும் அவசியம் இல்லை. அவர்கள் மனதில் இருக்கும் காட்சிகள் தான் வீடியோ, அந்த மனதில் இருக்கும் பதிவுகள் தான் இனி அங்கே நடக்க போகுது. இது நாம் ஒவ்வொரு தமிழ் மக்கள் வாழ்வில் நடந்த சம்பவம். சில மாசங்கள் முன்னால வந்து இஸ்ரேலில் வந்து ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது, இந்த ஹமாஸ் பயங்கரவாத பேடி கும்பலை முற்றாக நம்மால் ஒழிக்க முடியுமா? ஹமாஸ் வந்து மிகப்பெரிய இயக்கம், அந்த ஆட்சி பண்ண அந்த காசாவை ஆட்சி செய்த கும்பல், அது பயங்கரவாத கும்பல், இதை நம்மால் முற்றாக ஒழிக்க முடியுமான்னு சொல்லி கேள்வி எழுப்பினாங்க ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னால. அப்போ வந்து இஸ்ரேல் இராணுவம் கொடுத்த, இஸ்ரேல் அரசாங்கம் கொடுத்த பதில் என்னன்னா, விடுதலை புலிகளே முற்றாக ஒழிக்கப்பட்ட போது இலங்கை இராணுவத்தால் நம்மால் ஏன் ஹமாஸை ஒழிக்க முடியாது? இந்த பதில் தான் அவங்க கொடுத்தாங்க. இந்த பதிவை தான் அதனால தான் நான் வந்து கொடுக்க ரொம்ப எனக்கு மனசு சங்கடப்படுச்சு. அதாவது நம்ம தோல்வியை வந்து ஒரு பாடமாக எடுத்து பேசும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஆனால் உண்மையுமே சொல்லாமல் இருக்க முடியாது, மக்களுக்கு உண்மையை பதிய வைக்கணும். அதே போல தோற்றுவிட்ட இடத்தில் நிற்பது தான் தப்பு. அதிலிருந்து நம்ம நிச்சயமா எழுந்து வருவோம், எனக்கு நம்பிக்கை இருக்கு, நிச்சயமா எழுந்து வருவோம். நமது கனவு, ஒவ்வொருடைய கனவும் நிறைவேறும். சரி, அந்த இலங்கை இஸ்ரேலில் வந்து இந்த வரலாறுகளில் இந்த போராளி இயக்கங்கள், பயங்கரவாத இயக்கங்கள் முற்றாக அழிக்கப்பட்டதை வந்து ஒரு குறிப்பு கொடுத்து, அதில் முதன்மையானது உலக வரலாற்றில் இதுவரை நடந்த போராளிகள் ஒழிப்பில் மிகப்பெரிய போராளி இயக்கம் ஒன்று முற்றாக ஒழிக்க நிறுத்தப்பட்டது, ஒழிக்கப்பட்டதுன்னா அது விடுதலை புலிகள் போராளி குழுக்கள் தோற்றதான். அதை தான் அவங்க வந்து அவங்க மக்களுக்கு எடுத்து சொல்லி, அந்த இராணுவத்துக்கு எடுத்து சொல்லி, இது நம்ம முடியும் சொல்லி செய்கிறாங்க. இந்த இறுதி போர், இப்போ இஸ்ரேல் நடத்துகிற இறுதி போர், இலங்கையில் என்ன நடந்துச்சோ, இலங்கை அரசு இராணுவம் என்னென்ன யுக்திகளை வந்து இறுதி போருக்கு கையாண்டாங்களோ அதேவே தான் அவங்க செய்ய போகிறாங்க. வேற ஒன்றுமே இல்லை. இந்த பாடத்தை எடுத்து அங்கே செய்ய போகிறாங்க. சரி, இஸ்ரேல் இஸ்ரேல் வேற என்ன சொன்னாங்க? இது என்ன, இந்த சண்டை பற்றி என்ன சொன்னாங்கன்னா, எப்படி விடுதலை புலிகள் முற்றாக ஒழிக்கப்பட்டாங்க, முப்பத்தி மூன்று வருட உலகம் காணாத மாபெரும் இயக்கம் அது. சரி, எப்படி அவங்க ஒழிச்சாங்கன்னா, முதல்ல இலங்கையில இலங்கையில வலதுசாரி சிந்தனை உள்ள அரசாங்கம் அமைஞ்சது. அதாவது முற்றாக அழிக்கணும், எவ்வளோ பெரிய இரத்த ஓட்டத்தை பற்றி கவலைப்படக்கூடாது, எத்தனை பெரிய மனித உயிரிழப்பு, இன இழப்பு, அழிப்பு எதையுமே கவலைப்படக்கூடாது என்று நினைக்கக்கூடிய வலதுசாரி ஆட்சி அமைஞ்சது. இந்த மஹிந்த ராஜபக்சே, கோத்தபயா ராஜபக்சவே இதுக்கு தலைமைன்னு சொல்லலாம். இவர்களைப் போல ஒரு இன ஒழிப்பு வெறியர்களை நான் பார்த்ததே இல்லை. அதில் வந்து இராணுவ தளபதி பொன்சேகா பற்றி சொல்லுவாங்க. அந்த பொன்சேகா வந்து எனக்கு தெரிந்து இவர்களைப் போல, இந்த இரண்டு பேர்த்தை போல வெறிய நல்ல பொன்சேகா, இந்த இரு காடையர்கள் தான் மஹிந்தா, கோத்தபையா, இந்த ரெண்டு பேர் தான் ரத்த வெறி பிடித்த காடையர்கள் ஆட்சிக்கு வந்து அங்கே உட்கார்ந்தாங்க. ரெண்டாவது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, உலகம் முழு முழுவதும் தெரியப்படுத்தினாங்க கொஞ்சம், நாங்கள் இந்த மாதிரி இறுதி கட்டமாக அதை அழிக்க போகிறோம், இந்த போராளி குழுக்களை அழிக்க போகிறோம், சரிக்கு சரி கடைசி வரைக்கும் நின்று பார்க்க போகிறோம், இடையில எந்த வித சண்டை நிறுத்தமும் இருக்காதுன்னு சொல்லி துல்லியமாக உலக நாடுகளுக்கு தலைவர்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டாங்க. அதுக்கு தேவையான ஆயுதங்கள் எல்லாம் வாங்கி வாங்கி சேர்த்துக்கிட்டாங்க. மிக முக்கியமானது மூன்றாவது, விடுதலை புலிகளை ஒழிக்கும் போது அந்த மக்கள் இனம் அழிஞ்சதை பற்றி அவங்க கவலையே படலை. அந்த மக்கள் லட்சம் மக்களுக்கு மேல தமிழ் சொந்தங்களை என் ரத்த உறவுல கொன்னாங்க. அதை பற்றி அவர்கள் கவலையே படல. இராணுவத்துக்கு முழு சுதந்திரம் கொடுத்தாங்க. கடைசி வரைக்கும் போய்க்கொள்ளு, அந்த மக்கள் சாகத்தை பற்றி கவலைப்படாத, உலக நாடுகளை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி கடைசி வரைக்கும் நின்று பார்த்தாங்க. அவர்கள் நினைத்ததை சாதித்து விட்டாங்க. அவ்வளோ பெரிய இனப்படுகொலை நடந்துச்சு, நம்ம கண்ணு முன்னால எதுவுமே செய்ய முடியல. அவ்வளோ பெரிய போராளி இயக்கம் ஒழிக்கப்பட்டது, எதுவுமே செய்ய முடியல. இந்த போர் முறை தான் இப்போ இஸ்ரேல் வந்து தங்க கையில் எடுக்கிறாங்க. இது மூணு மாசத்துக்கு முன்னாடி நான் படித்தேன். விடுதலை புலிகள் தோல்வியை தான் அவங்க பாடமாக எடுத்து இந்த சண்டை, கடைசி சண்டையை போட போறாங்க. இப்போ இஸ்ரேல்லையுமே அதே போல வ வலதுசாரி ஆட்சி தான் அங்கே நடைபெறுது. பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு அதில் முக்கியமானவர். உள்துறை மந்திரி இட்டமார் பென்கவீர் அதுக்கு இரண்டாம் நிலையில் இருப்பவர். மூன்றாவது நிதித்துறையை பார்க்கிறார் ஸ்முட்ரிக் அப்படிம்பாங்க, அவர் மூன்றாவது. இந்த மூன்று பேர் சேர்ந்தது தான் இந்த போரை தலைமை எடுத்து நடத்தக்கூடிய அரசியல் தலைவர்கள். இந்த மூணு பேர் தான் முக்கியமானவங்க. இதுல இந்த இட்டமார் பென்கவீரும் ஸ்மிட்ரிக்கும் ஒரு கூட்டணி கட்சிகள். கூட்டணி கட்சி அவங்க ரொம்ப வெறித்தனமான ஆட்கள்னால மந்திரி சபையில சேர்த்து இந்த போரை முன்னின்று நடத்துறாங்க. அதே போல ஓரளவு உலக நாடுகளுக்கு இவங்க தகவல் தெரிவிச்சாங்க, நாங்கள் இறுதி போருக்கு செல்ல போகிறோம், மீதம் இருக்கும் இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகளை ஒழிக்க போறோம், நாங்கள் செல்ல போறோம் உலக நாடு பூரா தெரிவிச்சாங்க. அதே போல ஒரு இனப்படுகொலை பொறி நோக்கி நகர போறாங்க. ஏன்னா இருபத்தி ஒரு லட்சம் மக்கள் இருந்தது காசா மக்கள் தொகை, இருபத்தோரு லட்சம் பேர். அந்த காசா நூறு சதவீத நிலப்பரப்புல எழு எழுபத்தி ஐந்து சதவீத நிலப்பரப்பு மக்கள் வாழ தகுதியற்றதாக்கி அதை தரமட்டம் ஆக்கிட்டாங்க. மீதம் இருக்கும் இருபத்தஞ்சு சதவீதத்திலுமே கட்டடங்கள்லாம் இடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த இருபத்தைந்து சதவீதத்துல இஸ்ரேல் இராணுவம் அங்கே இல்லை. அந்த இருபத்தைந்து சதவீத நிலப்பரப்புல பதினஞ்சு லட்சம் காசா மக்கள் அங்கே வாழ்றாங்க. அதுக்குள்ளதான் இந்த ஹமாஸ் பயங்கரவாத பேடி கும்பல் அதுக்குள்ளதான் இருக்காங்க. பிடிக்கப்பட்ட பணைய கைதிகள் ஐம்பது பேரும் அங்கதான் இருக்காங்க. அதுல இருபது பேர் உயிரோடு இருக்காங்க, முப்பது சவங்கள் அங்க இருக்கு, ஐம்பது பேர் அங்க இருக்காங்க, எல்லாமே அங்கதான் இருக்காங்க. இந்த கடந்த கடந்த மாசம் வரைக்கும் ஹமாஸ் பயங்கரவாத இயக்கம் அழிக்கப்பட்டதுன்னு சொன்னாலுமே முப்பது ஆயிரம் பேர்த்துக்கு சம்பளம் போயிருக்கு. போன மாசம் கூட போயிருக்கு, ஹமாஸ் இருந்து சம்பளம் போயிருக்கு. இந்திய மதிப்புல ஒவ்வொருவருக்கும் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஹமாஸ் என்று கொடுக்கல, காசா சிவில் ஒர்க்கர்ஸ், காசா அரசு வேலையாட்கள் சொல்லி பதிவு பண்ணி முப்பதாயிரம் பேர்த்துக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க ஹமாஸ் இயக்கத்திலிருந்து. இவர்களுக்கு இன்னைக்குமே பணம் வருவது நின்ற பாடில்லை, இன்னைக்குமே பணம் வந்துட்டு இருக்கு. அரபு நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் ஹமாஸுக்கு பணம் கொடுக்கறத இது நல்லா தெல்ல தெளிவாக காட்டுது. இன்னைக்கு வந்து காசாக்குள்ள வேற எந்த தொழில் வாய்ப்போ சம்பளமோ கிடையாது. ஆனா ஹமாஸில் மட்டும் உண்டுங்கிறனால அந்த இயக்கத்தை வந்து அழிச்சாலும் புதிதாக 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 அங்கே ஆட்கள் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த முப்பதாயிரம் ரூபாய் பணம் இன்னைக்கு இந்திய மதிப்பில் முப்பதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் பணம் அங்கே மிகப்பெரியது. இப்போ வந்து இதை நோக்கி நகர்ந்து இவர்களை அழிக்கணும்னு சொல்லி உள்ள போனாங்கன்னா மிகப்பெரிய இனப்படுகொலை அங்கே நடைபெ நடைபெறும். ஆனால் பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு என்ன சொல்றேன்னா, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, இந்த சண்டையை ஆரம்பித்தது அக்டோபர் ஏழாம் தேதி ஆரம்பித்தது இந்த ஹமாஸ் தான். இன்னும் என்னுடைய மக்களை பிடிச்சு வச்சிருக்காங்க, அவர்களை வாட்டி வதைக்கிறார்கள். ஆனால் கடைசி வரைக்கும் நாங்கள் உள்ள போய் அவர்களை அடிக்க போகிறோம் சொல்லி பாதுகாப்பு மந்திரி சபை ஒப்புதலும் கொடுத்துட்டாங்க. அதுதான் மிகப்பெரிய விஷயம். இந்த பாதுகாப்பு மந்திரி சபைங்கிறது பென்யமின் நெத்தன்யாகு வந்து பிரதமராக இருப்பார். இஸ்ரேல் காட்ஸ் வந்து இராணுவ அமைச்சராக இருப்பார். கிதியோன் சார் வந்து வெளியுறவுத்துறை பார்க்குறாரு, வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கார். இந்த கிதியோன் சார் தான் பாதுகாப்பு அமைச்சராக வர வேண்டியது. மிகுந்த ஒரு போல்டான ஆளு, அவர் வெளியுறவுத்துறையை பார்க்குறாரு. சட்ட அமைச்சராக யாரிவ் லெவின் இருக்காரு. நிதி அமைச்சராக ஸ்மிட்ரிக் இருக்காரு. இந்த ஸ்மிட்ரிக் மிகப்பெரிய ஒரு வெறி பிடித்த யூதர் சொல்லலாம். கூட்டணி மந்திரி சபை அவர் இருக்காரு. உள்துறையை பார்க்கிறவர் இட்டமார் பென்கவிர் ஒருத்தர் பார்க்கிறார். அவர் அதை விட வெறி பிடித்த மனிதர். அவர் கூட்டணியில் இருக்கார், மந்திரி சபை அவரும் இருக்கார். இவர்கள் எல்லாம் சேர்ந்ததுதான் பாதுகாப்பு மந்திரி சபை. இவங்க வந்து மொத்தமாக வாக்களித்து நீங்க வந்து இராணுவத்தை இராணுவத்தை கூப்பிட்டு இராணுவ முப்படை தளபதி கூப்பிட்டு நீங்க இந்த மிச்சம் இருக்கும் இருபது ஐந்து சதவீதம் உள்ள போய் தகர்த்து அதை அழித்து ஒரு ஹமாஸ் பேடிகள் இல்லாத போல கொல்ல வேணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க. இதுல இராணுவம் வந்து சற்று இதுக்கு எதிர்த்து பேசினாலுமே இதுல இட்டமார் பென்கவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்படி நாங்கள் சொல்வதை காவல் துணை துறையினர் கேட்குறாங்களோ அதே போல நீங்கள் எந்த வித பேச்சும் எதிர்ப்பும் பேசாம சொல்வதை கேளுங்கள் சொல்லி ஒரு ஐந்து கட்டளைகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று, இந்த மொத்த இடத்தையும் பிடிப்பது, இந்த மீதம் இருக்கும் இருபத்தைந்து சதவீத நிலப்பரப்பையும் பிடித்து அங்குள்ள மக்களை வேறு பக்கம் அனுப்பி அந்த இடத்தெல்லாம் தகர்ப்பது. தற்காலிக இராணுவ கட்டுப்பாட்டில் முழு காசாவையும் கொண்டு வருவது, அதாவது நூறு சதவீத காசாவையும் கொண்டு வருவது. ஒரே ஒரு ஹமாஸ் பயங்கரவாதி பயங்கரவாதி ஒன்று இருக்கவே கூடாது. அதனால வந்து கண்மூடித்தனமாக அவர்களை அழிப்பது. அந்த ஹமாஸ் ஒழிக்கப்பட்டாலும் அதை சார்ந்த ஆயுத குழுக்கள், ஆயுத போராளிகள், ஆயுத எழுந்தும் அந்த பயங்கரவாதிகள் ஒருவனும் இல்லாமல் இனி ஒருவன் ஆயுதம் தூக்காமல் பார்த்து கொள்வது. இந்த பணைய கைதிகளை, உயிருடன் இருப்பவர்களை பிணமாக இருப்பவர்களை மீட்டு கொண்டு வருவது. அது எல்லாற்றுக்கும் விட இந்த போர் முடிந்த பிறகு இஸ்ரேல் இராணுவ கட்டுப்பாட்டில் அங்கு இருந்து கொண்டு புதிதான ஒரு ஆட்சி முறையை அங்கு உருவாக்குவது. அது அந்த ஆட்சி முறையில் ஹமாஸ் இருக்கவே கூடாது. இந்த யாசர் அராபத்துடைய ஆட்கள், இந்த வெஸ்ட் பேங்க் ஆட்சி செய்வர்கள், அவர்களுக்கும் அங்கு இடமில்லை. அதுக்கு பதிலாக நட்புறவோடு இருக்கும் அரபு நாடுகளின் தலைமையில் அவருடைய இராணுவ வீரர்கள், கூட்டு இராணுவ வீரர்களை கொண்டு வந்து காசாவில் வைத்து காசாவை இனி ஆட்சி செய்வது. இதெல்லாமே வந்து இராணுவத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டளைகள்.
அவருடைய முப்படை தளபதி ஏஆர் ஜமீர் என்ன சொல்றாருன்னா, இது ரெண்டு பிரச்சனை சொல்றாரு. ஒன்று, நீங்க சொல்ற எல்லாமே எங்க நம்ம இராணுவம் முடிச்சு கொடுத்துருவாங்க. ஆனா ரெண்டு பிரச்சனை இதுல இருக்கு. ஒன்று, மிகப்பெரிய இனப்படுகொலை நடக்கும். ஒரு சிறிய நிலப்பரப்பு, இருபத்தஞ்சு சதவீத நிலப்பரப்பு, காசாவே சிறிய நிலப்பரப்பு தான், அதுல இருபத்தஞ்சு சதவீதம் தான் இருக்கு. அங்க பதினஞ்சு லட்சம் மக்கள் வாழ்றாங்க. அதுக்குள் நமது இராணுவம் உள்ளே போவது மிகப்பெரிய இனப்படுகொலையை வழிவகுக்கும். ரெண்டாவது மிக முக்கியமானது, பணைய கைதிகள் ஒருவரையுமே உயிரோடு பிடிக்கவே முடியாது. இந்த இடத்துக்குள்ள நம்ம நுழைய ஆரம்பிச்சு ஆரம்பித்தாலே பணைய கைதிகளை பிடித்து வைத்திருக்கும் பயங்கரவாதிகள், அந்த குடும்பங்கள் பணைய கைதிகள் நிச்சயமா கொன்றுவாங்க. என்னால் ஒரு பணைய கைதியும் மீட்டு கொண்டு வர முடியாது அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பரவாயில்ல, நீங்க உள்ள போங்க அப்படின்னு சொல்லி இராணுவத்துக்கு இராணுவத்திற்கு கட்டளை கொடுத்துருக்காங்க. இதை வந்து இன்றே வந்து ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே உலக நாடுகள் கண்டிக்கிறாங்க. ஜெர்மனி இன்று முற்றாக ஆயுத ஏற்றுமதி, ஆயுத உற்பத்தி, இலங்கை இந்த இஸ்ரேலுக்கு தேவையான எதுவுமே ஒரு துப்பாக்கி குண்டை கூட நாங்கள் ஏற்றுமதி செய்ய மாட்டோம், முற்றாக தடை விதிச்சிட்டாங்க. அடுத்த உத்தரவு பிறப்பி பிறப்பிக்கும் வரை ஜெர்மனியிலிருந்து எதுவுமே போகாதுன்னு சொல்லிட்டாங்க. அமெரிக்கா வந்து இதை ஆதரவுக்கும் கொடுக்கல, எதிர்ப்பும் தெரிவிக்கல. இது இஸ்ரேலுடைய இஷ்டம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, அரபு நாடுகள், யூரோப்பியன் சில நாடுகள் இதை எதிர்த்து நிச்சயமாக இதை செய்யக்கூடாதுங்கிறாங்க. சரி, ஓகே, இது எந்த அளவுக்கு இந்த போர் முறை இருக்கும், இலங்கையில் நடந்த போல ஒரு கோரமான போர் முறையா இருக்கு அப்படின்னா அந்த அளவுக்கு நிச்சயமா எதிர்பார்க்கணும். எனக்கு இருக்காது. எனக்கு தெரிந்து சிங்களவனை போல ஒரு மனிதாபம் மற்ற ஜென்மங்களை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. சிங்கள வெறியனை போல ஒரு சக மனுஷனை இவ்வளவு கொடூரமாக கொல்லக்கூடிய மக்கள், இந்த மக்கள் அந்த இராணுவத்தை போல நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. அதே போல விடுதலை புலிகளைப் போல ஒரு நேர்மையான சண்டை முறையை கைப்பற்றும் ஆட்களும் ஹமாஸ் பயங்கரவாதிகள் கிடையவே கிடையாது. விடுதலை புலிகளிடம் கடைசி நேரம் நேரம் வரைக்கும் நேர்மையான போர் முறை சிந்தனை மட்டுமே இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஹமாஸை எதிர்பார்க்க முடியாது. இப்படி பார்க்கும்போது இஸ்ரேல் இராணுவம் இலங்கை இராணுவத்தை போன்ற ஒரு இரத்த வெறி பிடித்த சக மனுஷனை நேசிக்க தெரியாத இராணுவம் அல்ல. இஸ்ரேல் இராணுவம் ஒரு தொழில் முறை சக மனுஷனையுமே நேசிக்க தெரிஞ்ச அவங்க வந்து பயங்கர இந்த காசா மக்களை வந்து தன் மக்கள் போன்று பார்க்கும் இராணுவம் தான். அதே போல இவங்க எதிர்த்து சண்டை போடும்போது விடுதலை புலிகளை போல ஒரு நேர்மையான நேருக்கு நேர் சண்டை, கடைசி குண்டு வரைக்குமே நேருக்கு நேர் சண்டை போடுற நேர்மையான இராணுவ போராளி வீரர்கள் அந்த பேடிகள். அவங்க வந்து கடைசி நேரம் வரும்போது என்ன வேணா செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பிடிச்சு வச்சவங்களை கொல்றதுக்கு அல்லது அவங்க மக்களையே பரிதாபம் தேடுவதற்காக, உலக நாடுகளிடம் அனுதாபம் பெற்றுக்கொள்வதற்காக அவங்க மக்களையே அவர்கள் கொள்வதற்கான ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குது, அதை பார்க்கணும். ஆனால் இந்த இறுதி கட்ட போர் பென்யமீன் நெத்தனியாகு அவருடைய மனதில் வந்து இந்த இலங்கை போரை வைத்து தான் இந்த திட்டம் தயாராக இருக்கிறது. அதே போல விடுதலை புலிகள் எப்படி அவ்வளோ பெரிய இயக்கம் முற்றாக ஒழிக்கப்பட்டதுனால இவர்களை நம்ம எளிதாக எளிதாக ஒழித்து விடலாம் என்ற சிந்தனையோடு தான் இந்த போரை இவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இனப்படுகொலை இல்லாவிடலும் கணிசமாக இனப்படுகொலை அங்கே நடப்பதை தவிர்க்கவே இயலாது. இதுக்கு வந்து ஒரே ஒரு மாற்று வழி ஒன்று இருக்கு. பிடிச்சு வச்சிருக்க பணைய கைதி இன்னைக்கு வரைக்கும் வெறும் இருபது பேர் உயிரோடு இருக்காங்க, முப்பது பேர் பிணமா இருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு அந்த ஹமாஸ் பேடிகள் ஒண்ணுமே பண்ண போறதில்லை. ஏன்னா உலக நாடுகள் வந்து எல்லாமே இனி வந்து ஹமாஸ் ஆட்சி செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தெல்ல தெளிவாக பதிவு பண்ணிட்டாங்க. அத்தனை உலக நாடுகளும் பதிவு பண்றாங்க. அதனால இதை வச்சுக்கிட்டு தங்கள் மக்கள் இலங்கையை போல, இலங்கை தமிழர்களைப் போல லட்சக்கணக்கில் மரணம் அடைவதற்கு ஹமாஸ் காரணமாக இருந்துவிடக்கூடாது. இந்த ஐம்பது பேர்த்த கொடுத்துட்டா இந்த சண்டை எதுவுமே இல்லை, இந்த இன அழிப்பு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லாமல் போயிடும். ஆனால் இன்னும் பிடிவாதமாக ஹமாஸ் அவர்களை பிடித்து வைத்துக் கொண்டு இன்னும் அவங்க வந்து ஆட்சியை தொடரலாம் என்று ஒரு பகல் கனவில் இருந்தாங்க என்றாங்க இருந்தார்கள் என்றால் இந்த இன அழிப்பு தவிர்க்க இயலாததாக போகும். கடைசி வரைக்கும் நின்று பார்க்கும்போது இலங்கை போல. எனக்கு ஏன் இந்த பதிவை நான் கொடுக்காம இருந்தேன்னா, நம்மை வந்து ஒரு தவறான நம்முடைய தோல்வி ஒரு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்போது அதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. என்றாலுமே உண்மையை தெரிவிக்கணும். இந்த சண்டை எப்படி நடக்குது, எதை அவங்க மனசுல வச்சு நடத்துறாங்கிறத தெரிவிக்கணும் மக்களுக்குன்னு தெரிவித்தேன். திரும்ப சொல்றேன், வீழ்ந்து வீழ்வது வந்து தோல்வி அல்ல, வீழ்ந்த இடத்தில் நின்று கொண்டிருப்பது தான் தோல்வின்னு சொல்லப்படும். நன்றிகள்.